அது மட்டும் கிடைத்துவிட்டால் உலகின் பல வரலாற்று நூல்களை மாற்றி எழுத வேண்டியிருக்கும். ஏராளமான பேர் 800 ஆண்டுகளாக அதை தேடுகிறார்கள். ஆனால் கிடைக்கவில்லை. வரலாற்றில் சாகாவரம் பெற்ற மர்மங்களின் ஒன்றாக அதை சொல்கிறார்கள். செங்கிஸ்கானின் கல்லறை எங்கே இருக்கிறது என்ற தேடல்தான் அது. வெறுமனே வரலாற்றை மாற்றுவதற்கு மட்டும்தான் இந்த தேடலா? இல்லை. Genghis Khan தன் வாழ்நாள் முழுக்க நடத்திய போர்களில் கைப்பற்றிய அத்தனை பொக்கிஷங்களும் இந்த கல்லறையில்தான் பாதுகாப்பாக இருப்பதாக சொல்கிறார்கள். அதன் இன்றைய மதிப்பை வைத்து பல தேசங்களையே விலைக்கு வாங்கலாம். அதை அடையவே இந்த வேட்டை. Genghis Khan 800 ஆண்டுகளுக்கு முன்பு உலகம் முழுக்க அச்சத்தை விதைத்த பெயர். ஆசியாவில் தொடங்கி ஐரோப்பா கண்டம் வரை படையெடுத்துச் சென்று பல தேசங்களை சூறையாடியவர். ஆசியாவின் மையத்தில் இருக்கும் மங்கோலியாவில் ஒரு நாடோடி இனக்குழு தலைவனின் மகனாக பிறந்து மற்ற இனங்களையும் இணைத்து ஒரு வலிமையான படையை உருவாக்கி வெற்றிகளையும் தோல்விகளையும் சமமாக சந்தித்து வளர்ந்தவர். ஒரு கட்டத்தில் நிகரற்ற பேரரசனாக உருவெடுத்தார். பிரம்மாண்ட மாட்டு வண்டியில் நகரும் கூடாரத்தில் அமர்ந்து Genghis Khan நகநாயகமாக வர, வெடிமருந்துகளை வீசி எதிரி கோட்டைகளை நிலைகுலையச் செய்து வீழ்த்தும் குதிரைப்படையினர் அவரை சூழ்ந்திருப்பார்கள். Genghis Khan படையெடுத்து வருகிறார் என்ற ஒற்றை வரி தகவலே பல நாடுகளை வீழ்த்தியது, பல மன்னர்களை மணிமுடி துறக்கச் செய்தது, பல படைகளை ஓடச் செய்தது. அவர் உருவாக்கிய மங்கோலிய பேரரசு அளவுக்கு இந்த பூமியின் பெருநிலப் பரப்பை வேறு எந்த இனமும் ஆண்டது இல்லை. அவரது போர் முறைகள் போலவே மரணமும் மர்மங்களின் கலவை. அவர் எப்படி இறந்தார் என்பதிலிருந்தே மர்மம் தொடங்குகிறது. 1227ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி Genghis Khan இறந்தார். அப்போது அவருக்கு வயது 65 என்று சிலர் சொல்கிறார்கள். முதுமையின் தள்ளாட்டத்தில் 72 வயதில் இறந்தார் என்றும் சொல்கிறார்கள். எந்த வயதில் இறந்தார் என்பது போலவே அவர் எப்படி இறந்தார் என்பதும் மர்மம். சீனாவின் மேற்கு ஜியா பேரரசோடு போர் புரிந்து வெற்றி பெற்றபோது போரில் ஏற்பட்ட காயத்தால் இன்சுவான் என்ற இடத்தில் தன் குதிரையிலிருந்து விழுந்து இறந்தார் என்கிறார்கள். மங்கோலியர்களின் ரகசிய வரலாறு எனும் பழமையான நூல் வேட்டைக்குச் சென்றபோது ஏற்பட்ட காயத்தால் Genghis Khan இறந்தார் என்கிறது. வரலாற்று புகழ்பெற்ற வெனிஸ் யாத்ரீகரான மார்க்கோ போலோ கடைசி போரின் போது Genghis Khan உடலில் துளைத்த அம்பு ஒன்றினால் ஏற்பட்ட காயம் ஆறவே இல்லை, அதில் நோய் தொற்று ஏற்பட்டு அவர் இறந்தார் என எழுதியிருக்கிறார். கடைசி போரின் மேற்கு ஜியா நாட்டின் இளவரசியை Genghis Khan அபகரித்து வந்தார். ஒரு அந்தரங்கமான தருணத்தில் அவள் குறுவாளால் செங்கிஸ்கானை குத்திக் கொன்றாள் என 1700ஆம் நூற்றாண்டு வரலாற்று குறிப்பு ஒன்று சொல்கிறது. மின்னல் தாக்கி இறந்ததாகவும் சொல்கிறார்கள். உயிரோடு இருந்தபோது பல அரசர்களின் சிம்ம சொப்னமாக இருந்த Genghis Khan இறந்த பிறகு தன் கல்லறை யார் கண்ணிலும் படக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தார். இதற்காக தன் மகன்களிடமும் நெருக்கமான தளபதி